Welcome to BanumathyGuru kitchen. நம்ம இன்றைக்கி லஞ்சுக்கு ஆக்சுவலாக அது வந்து டின்னர் கூட சாப்பிட்லாம். ஜீரா ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு டால், அந்த டால்னாக்கா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டால் பண்ண போகிறோம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டால் பண்ணுறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். டால் வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு நார்த் இண்டியன் ஸ்டைல் டால் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம இது எல்லாமே வந்து பாருங்கள், பருப்பு வேக வச்சு வச்சாச்சு டாலுக்கு. பாசுமதி ரைஸ் நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா உதிரு உதிராக இப்படி எடுத்தால் அப்படியே வள வளன்னு உதிரணும். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. கஞ்சியெல்லாம் வடித்து நல்லா அப்படி உதிரு உதிராக பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இதில் நல்லா சூடாக ஒரு நெய் இதில் விட்டுட்டு ஒரு செகண்ட் நெய் விட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் நெய் வந்து இதில் கொஞ்சம் இப்படி விட்டுக்கலாம், போதும். கொஞ்சமாக நெய் விட்டாச்சு. நெய் விட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருகாமல் கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிடுச்சு, கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டுடுறேன். ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதில் போட்டாச்சு. கொஞ்சம் ஜீரக பொடி, ஜீரக பொடியும் நல்லா ஜீரக பொடி இவ்வளோ போட்டாச்சு. இப்போது கருவேப்பிலை 4 கருவேப்பிலை போடலாம், போட்டாச்சு. இதுக்கு மிளகாவை இந்த மாதிரி அரை அரையாக நீள நீளமாக நல்லா இப்படி கீரை வச்சுருக்கு. இந்த மிளகாய் இப்படி போட்டுக்கலாம். மிளகா போட்ட உடனே நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகணும். இதுக்கு நல்லா ஜீரக வாசனை சூப்பராக இருக்குது. ஜீரகப்பொடி, ஜீரகம், ஒரு நிமிஷம் கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஜீரா ரைஸ்க்கு சைட் டிஷ் வந்து இது டால் வந்து ரொம்ப நல்லா காம்பினேஷன். அது கொஞ்சம் இதாக தானே இருக்கும், ட்ரையாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட போகிறோம். நல்ல கோல்டன் கலரில் வந்துட்டுருக்கு. நல்லா வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி இதில் ஒரு தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இதில் இந்த டாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான பொருள் சேர்க்க போகிறேன். அது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து முக்கியமான பொருள் ஒன்று, யாரும் அந்த அளவுக்கு இதை சேர்த்துருக்க மாட்டாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நிமிஷம். தக்காளி வதங்கின உடனே நம்ம இதுக்கு வந்து பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு கொதிக்கட்டும் ஒரு நிமிஷம். நல்லா டால் கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து ஆக்சுவலாக இது என்ன தெரியுங்களா, பால் பவுடர். பால் பவுடரை இதில் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். பால் ஆக்சுவலாக பால் விடணும். பால் விட்டால் தக்காளியெல்லாம் இருக்குது, அதில் வந்து பால் திரிஞ்சிடும். அதனால் பாருங்கள், பால் பவுடர் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பால் பவுடர் இதில் சேர்க்க போகிறோம். பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுத்துடலாம்.
நல்லாயிருக்கும் இது சேர்த்தாக்க டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக. கொஞ்சம் கொதிச்ச உடனே பால் போட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு முக்கியமான ஒரு இப்போது கசூரி மேத்தி, இதை வந்து நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். கசூரி மேத்தி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணலாம். இது வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம அந்த பக்கம் ஜீரா ரைஸ் ரெடி பண்ணிடலாம். இது வந்து போடுறதெல்லாம் முடிச்சாச்சு. 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் ஜீரா ரைஸ் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கும் ஜீரகம், இது ரைஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமே ரைஸுன்றதுனால இவ்வளோ ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சப்போஸ் ஒரு 4 பேர் சாப்பிட்றோன்னா ரெண்டரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். அதில் ஒரு 3-4 பேர் சாப்பிட்றதா இருந்தால் ஆட் பண்ணிக்கணும். ஜீரகப்பொடி, இதுலேயும் ஜீரகப்பொடி சேர்க்கணும். இதில் கட் பண்ண, அதில் கீரைன பச்சை மிளகா போட்டிருக்கு. இதில் வந்து கட் பண்ண பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்த உடனே ரைஸ் சேர்த்துட வேண்டியது தான். ரைஸ் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துறோம். இதுக்கு கண்டிப்பாக சால்ட்டு தான் சேர்த்தாகணும். நல்ல பாசுமதி ரைஸில் இந்த ஜீரா ரைஸ் பண்ணும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சால்ட்டு போட்டு கிளறியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த பக்கம் கொதிச்சாச்சு, இதுவும் ரெடி ஆயிடுச்சு ஜீரா ரைஸ். இது வந்து டால் ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஜீரா ரைஸ் சர்வ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ஜீரகத்துலேயே அந்த அளவுக்கு ஒரு ரைஸில் கலர் சேஞ்சஸ் தெரியுது. ஜீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும், அப்போ தான் அது வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், ஹோட்டலில் போனாக்க நம்ம சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் தான் இந்த ஜீரா ரைஸ் இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் நம்மளுடைய ஆப்ஷனல் தான் இதெல்லாம். இதுக்கு டால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டால் சர்வ் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் டால். ரொம்ப நல்லா கம கம கமன்ற வாசனையோட அருமையாக இருக்குது டால். இது வந்து ஜீரா ரைஸும் அண்டு டாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருமையாக இருக்கும் ஜீரா ரைஸு. ரொம்ப அதாவது லஞ்ச் பாக்ஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப கஷ்டமே கிடையாது. இது ரொம்ப சிம்பிள் ஐட்டம் வச்சு டேஸ்டியான ஒரு ரைஸு. ஜீரகம் வந்து உடம்புக்குமே ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இது நீங்கள் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள். கமெண்ட் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.